ஹாய், எல்லாருக்கும் காலை வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, இது டாபிக் பேச போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா பணம். சில பேர் பார்த்து நினச்சிட்ருக்குறாங்க, வந்து இந்த பணம் இருந்தால் போதும், நம்மக்கிட்ட பணம் இருந்தால் எல்லோரும் வந்துடுவாங்க, நம்மக்கிட்ட பணம் இருந்து இருக்குது, வந்து பணம் இருந்தால் வந்து நம்ம எதையும் சாதிக்கலாம், எதையும் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சில பேருக்கு தான் சொல்கிறேன். ஒரு சில பேருக்கு பணமும் முக்கியம், ஒரு சில பேருக்கு அந்த உறவும் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. பணத்தை வச்சு ஒரு சில உறவுகளை வேணால் விலைக்கு வாங்கலாம், ஒரு சில உறவுகளை விலைக்கு வாங்க முடியாது அப்படிங்கிறது ஒரு சில பேருக்கு தெரியும். ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பணமே வந்து குறிக்கோளாக இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உறவுகளை பார்க்க மாட்டாங்க, வந்து பணம் சம்பாதிக்கிறதுலே குறியாக இருப்பாங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க. உறவுகள் கூட ட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது அவங்களுக்கு வந்து இருக்காது. பார்த்தீங்கன்னா அந்த பணம் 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 அதை அதை வந்து எப்படி சம்பாதிக்கிறது அப்படிங்கிறதே குறிக்கோளாக இருப்பாங்க. இன்றைக்கி எத்தனையோ பேர் பார்த்தீங்கன்னா பணத்தை பின்னாடி ஓடினவங்க பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர் வாழ்க்கை இல்லாமல் இருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா சொந்த உறவுகளே வந்து துரோகம் பண்ணுறது இந்த மாதிரியெல்லாம் வந்து இருக்குது. நான் பணம் முக்கியம்தான், பணம் வந்து முக்கியம் இல்லைன்னு சொல்ல சொல்ல மாட்டேன், பணம் முக்கியம்தான். அதே சமயம் உறவுகளிடத்துலையும் கொஞ்சம் வந்து நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். வந்து சும்மா பணம் பணம் நம்ம அதை நோக்கி ஓடிட்டு இருந்தோம்னா அவங்க அவங்கள சார்ந்து இருக்கிறவங்களுக்கு ஒரு சில ஏக்கங்கள் இருக்கும் இல்லையா? வந்து நம்ம அப்பா கூட கொஞ்சம் நேரம் நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து அந்த அந்த ஏக்கம் இருக்கும். நம்ம அப்பா நம்ம கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்களா, கொஞ்ச நேரம் நம்ம கூட விளையாட மாட்டாங்களா, நம்ம வெளியே கூட்டிகிட்டு போக மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைங்களுக்கு இருக்கும். ஒரு மனைவிக்கும் அந்த ஏக்கம் இருக்கும். நம்ம கணவர் கூட நம்ம வந்து வெளியே எங்கேயும் போக மாட்டோமா, எங்கேயும் அழைச்சிட்டு போக மாட்டாங்களா, எங்கேயும் நமக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் நமக்கு டைம் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஏக்கம் இருக்கும். அதே பேர் அதே மாதிரி வயசான அப்பா அம்மாவுக்கும் அந்த ஏக்கம் இருக்கும். அதனால் பணம் மட்டுமே வந்து வாழ்க்கையை தீர்மானிச்சிடாதீங்க, தி தீர்மானிச்சிடாது. வந்து அதே சமயம் உறவுகள் இடத்துல கொஞ்சம் நேரம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண பழகிக்கணும். என்ன ஒரு நாளில் வந்து காலையில் நம்ம ஆஃபீஸ்க்கு போகிறோம், சாயந்தரம் வந்துடுறோம். அந்த கொஞ்சம் நேரத்தில் ஒரு அரை மணி நேரம் நம்ம டைமை ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு டீயோ காஃபியோ குடிச்சிட்டு வந்து கணவன் வந்து மனைவியிட மனைவியிடத்தில் அன்பு காட்டணும். அதே மாதிரி மனைவி கணவனிடத்தில் அன்பு காட்டணும், பிள்ளைகள்கிட்ட அன்பு காட்டணும், அப்பா அம்மாட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஏன்னா பணத்தினாலே எது இந்த இன்றைக்கி பணம் பணம்னு சம்பாதிச்சு வாழ்க்கையை தொலைச்சவங்க திரும்பி பார்த்தா நம்ம என்னத்தை வாழ்ந்திருக்கோம், பணத்தை நோக்கி தானே பின்னாடி ஓடி இருக்கோம், நமக்கான வாழ்க்கையை வாழி நமக்கான சந்தோஷத்தை நம்ம இழந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து நம்ம வயசெல்லாம் போனதுக்கப்புறம், இளமையெல்லாம் போனதுக்கப்புறம் அந்த முதுமையில் உட்காந்து வருத்தப்பட்டு ஒன்றும் ஆக போகிறதில்ல. அதனால் பணமும் முக்கியம்தான், அதே சமயம் உறவுகளை உறவுகளிடத்துல கொஞ்சம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுக்காகவும் கொஞ்சம் நம்ம வாழ கற்றுக்கணும். அவ்வளோதாங்க சொல்லுவேன். இது தப்பாக ரைட்டான்னு எனக்கு தெரியல. இது அநேகம் பேர் வாழ்க்கையில் நடந்துக்கிட்ட ஒரு நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு ஒரு உண்மை. இது யாராலையும் மறுக்க முடியாது. இதில் ஏதாவது தவறு இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோட உங்களுடைய கூற்று உங்களுடைய கருத்து வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நான் வந்து என்னென்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நான் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.